கன்னியா கன்னிசாமியார் வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி கன்னிசாமியார். நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? கடல் கன்னியெல்லாம் எங்க போயிட்டீங்க? வாங்க வாங்க வாங்க. கண்டிப்பா அனுப்புகிறேன் அக்கா. சரி சாமி, கொஞ்சம் அனுப்புங்க சாமி. வியூவர்ஸ் வரல, ஒண்ணுமே இல்லைப்பா அக்காவுக்கு. நம்ம என்ன சொல்றது, வந்து பத்து பேர் பேசிக்கிட்டே இருக்காங்களா பிள்ளைங்க. நம்ம வந்து ஏதோ ஒரு கண்டென்ட்டோ ஏதோ பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதை கண்டுக்கிறாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு உட்காந்துருக்கணும். நம்மளை தான் பேசுறாங்களோ நம்மளை தான் பேசுறாங்களோன்னு பேசுறாங்க. ஆஹ் நேத்தெல்லாம் உண்மைக்குமே யாரோ ஒரு லேடி வந்து அக்காவை திட்டி இருக்கு. அப்ப திட்டினா நான் திட்ட வேணாமா? ஒருத்தரையும் காணோம். ஏப்பா யாராவது வந்தாத்தே வருவீங்களா சாமி? என்ன சாமி? வருவாங்கப்பா வருவாங்கப்பா. இதோட மூணு டீம்பா, இதோட மூணு டீம் அக்கா லைவ்ல வந்து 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 என் பிள்ளைங்க பூரா இப்போ சுற்றுலா பயணம் போயிருக்காங்க வெளியூருக்கு. வருவாங்க வருவாங்க. எல்லார பத்தியுமே எனக்கு தெரியும். எல்லா பிள்ளைங்களை பத்தியுமே எனக்கு தெரியும். எல்லா பிள்ளைங்க அப்ப வந்து இன்ன வரைக்கும் மணின்றவன் வந்து இவ்வளோ நேரமா அக்காவுக்கு வந்து கொஞ்ச நேரமா பேசிக்கிட்டே இருந்தான். படத்துக்கு போறேன் பேரு. எல்லாரும் அப்படித்தான் அக்கா. ஆமா சாமி ஆமா சாமி. நான் வந்து என் என் வேலையை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். எல் மீண்டும் எல்லாரும் வருவாங்க அக்கா, உன்னை புரிந்து கொள்வார்கள். ஆமாப்பா, நான் பாட்டுக்கு என்னுடைய கண்டென்ட் பேசிக்கிட்டு இருப்பேன். என்னைய பேசினவங்க புறுப்போட நீங்களே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க இப்படி திட்டுறாங்க அக்கா அப்படின்னு சொல்லி இப்ப புறுப்போட அனுப்பும்போது நான் திட்டத்தான் செய்யணும். திட்டாம உட்காந்தா நான் ம மதுரைக்காரியும் இல்லை, நான் ஒரு மனுஷியும் கிடையாது. அப்ப நான் ஒரு ஜடம் ஜடம், நான் ஒரு மனுஷரே கிடையாது. அப்புறம் அந்த மாதிரி என்னைய பேசுறவங்களை பேசதானே செய்யணும். பேசாம இருந்தா ஊழ கும்பிடே போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா சொல்லுங்க? ஊழ கும்பிடு போட்டோம்னா தப்பு. ஏன்னா இது இவ்வளோ லேட்டா வருது. வரட்டும் வரட்டும் தம்பி வரட்டும் தம்பி. எல்லாரும் வருவாங்க, வராமலாம் போக மாட்டாங்க. ஆயா விட்டு எங்க போறாங்க? வருவாங்க. வாங்க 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 வாங்கப்பா வாங்கப்பா. கமெண்ட் போடுங்கப்பா. பேசலாம் பேசலாம் பேசலாம். ஆயா நான் நாளைக்கு மதுரைக்கு வரேன் ஆயா, உங்களை பார்க்க வரேன். அப்படியா சாமி? எந்த ஊர்ல இருக்கீங்க நீங்க? மெட்ராஸ்லயா? சரி வாங்க. பதிலுக்கு பதில் கேட்க வேண்டும் அக்கா. ஆமா சாமி, இப்ப புருப்போட சொல்லும் போது நம்ம திட்டணுமா திட்டக்கூடாதா? அப்ப இவளுக்கு இவ்வளவு தைரியம் அப்படின்னு சொல்லி திட்டதான் செய்வோம். திட்டாமே இருக்காதான் தப்பா இல்லையா? நீயே சொல்லு. நம்ம பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு?
யூடியூப்ல வந்து பெரிய பெரிய யூடியூப்பரே ஐயா ஐயா சாமி எனக்கு சோறு வாங்கி கொடு, எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடு அப்படின்னு கேட்க தான் செய்யறாங்க. ஆயா கேட்கறது என்ன தப்பு இருக்கு? தன்மானத்தை என்னைக்கு விட்டு கொடுக்க கூடாது அக்கா. ஆமா, நம்மளை பேசுறவங்கள பேசதான் செய்யணும். நம்மளை எதுக்கு பேசுறாங்க? இங்க உனக்கு காணோம். வந்து வந்து பார்த்து பார்த்து போறாங்க. யார் வந்திருக்கா, யார் வரல, யார் வந்திருக்கா வரலன்னு. நல்லா லைவ் நடத்தணும். வாங்கப்பா, பாக்குறவங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. ஆ சாய் வாங்க. எங்கடா போன? வாங்க வாங்க வாங்க. நான் நாளைக்கு மதுரைக்கு வரீங்களா? சரி வாங்க வாங்க வாங்க. நீங்க பாய்ஸா லேடிஸா? சன் எனக்கு அதை
மசாலா.
சரி வையி, வேற என்ன செய்ய? வாங்கப்பா, கமாண்ட் போடுங்கப்பா. எப்பாய் வந்து வந்து பொண்ணு பார்த்துட்டு போறீங்களா? பொண்ணு நல்லா இருக்கா நல்லா இல்லையாண்டு ஆ போட மாட்டேங்க. ஆ சரி சாமி வாங்க. ஒன் ஹவர் ஆக போகுது. ஒன் ஹவர் ஆயிடுச்சுப்பா. நான் லைவை முடிச்சுக்கிறேன். ஒன் ஹவர் ஆயிட்டா?